இந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா துவக்க நிகழ்ச்சிக்கு வந்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர், என்னுடைய இன்னொரு மகனை போன்றவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் மாணவர்களே, இந்நாள் மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மீடியா நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பேசுறதுன்னு யோசித்தேன். இந்த காம்பவுண்டுக்குள்ள 70 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், அப்ப யார் யார் என் மனசில் நிற்கிறாங்க அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தேன். 1952லேருந்து 57 வரைக்கும் நான் இங்கே படித்தேன். 1ஆம் கிளாஸுக்கு 6ஆம் கிளாஸுக்கு கிளாஸ் டீச்சர் சுந்தராம்பாள், 7ஆம் கிளாஸுக்கு சேத்துராம் ஐயர், 8ஆம் கிளாஸுக்கு சந்திரசேகர் ஐயர், 9ஆம் கிளாஸுக்கு ரத்னவேலு வாத்தியார், 10ஆம் கிளாஸுக்கு திருமலைசாமி, 11வதுக்கு திருவேங்கடசாமி நாயுடு. இவங்க தான் கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. இந்த வாத்தியார்களில் என்னால் மறக்க முடியாதவர் என்னுடைய தலைமை ஆசிரியர் திருவேங்கடசாமி. இந்த பகுதியில் கரண்ட்டே இல்லாத காலகட்டங்களில் சூலூர் பள்ளிக்கூடத்தில் மட்டும் கரண்ட் இருந்தது. ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு வெளியில் ரேடியோ பொட்டியை வச்சு ஸ்பீக்கர் முன்னாடி வச்சுட்டு திருச்சி வானொலியை, அதாவது பகல் உணவுக்கு முன்னாடியும் பகல் உணவுக்கு அப்புறமும் 2 பீரியட் அரை மணி நேரம் அரை மணி நேரம் திருச்சி வானொலியை ஸ்பீக்கரை வச்சு மாணவர்களை உட்கார வச்சு கேட்க வச்சவர் திருவேங்கடசாமி நாயுடு. நியூஸ் கேட்கணும், நீங்கள் உலக நியூஸ் கேட்கணுன்ற வானொலி வச்சு நியூஸ் கேட்க வச்சவர் திருவேங்கடசாமி நாயுடு. அப்புறம் அந்த 1950-55 காலகட்டத்தில் ரஷ்யா வந்து ராக்கெட்டோட ஸ்புட்னிக் லைக்கான்னு பேர், ஸ்புட்னிக் லைக்கான்னு ஒரு ராக்கெட்டு நிலாவுக்கு விட்டுச்சு. அதை வந்து வீடியோ ஃபில்மாக கொண்டு வந்து ஒரு கிளாஸ் ரூமில் 16 mm ப்ரொஜெக்டர் வச்சு பசங்கள்லாம் வச்சு திருவேங்கடசாமி நாயுடு போட்டு காட்டினார்.
அப்போது 1956-57 தான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிற எலிசபெத் rani, England rani Elizabeth rani முடிசூட்டு விழா. முடிசூட்டு விழா நடந்த போது அந்த வீடியோ வந்து சினிமா தியேட்டர் சூழல் சண்முகதேவி தியேட்டரில் வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி இங்கேருந்து ஒரு 500 பசங்களை கியூவில் நடந்து போக சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அந்த அப்பநாயக்கம்பட்டி ரோடு அப்படியே நேராக போய் தியேட்டருக்குள்ளே வச்சு எலிசபெத் ராணியுடைய முடிசூட்டு விழாவை பார்க்கின்ற ஏற்பாடு செய்தவர் திருவேங்கடசாமி நாயுடு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார் வீட்டுக்குள்ள உட்காந்து ஜன்னலோரமாக கணக்கு எழுதிட்டு இருக்காரு. ஒரு 12 வயசு பையன் எட்டி பார்த்துருக்கான். பிச்சை எடுத்திருந்த பையன், தெருவில் பிச்சை எடுத்திருந்த பையன் எட்டி பார்த்துருக்குறான். ஐயா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கான். நான் கணக்கு போடுறேன்னு இருக்காரு. ஐயா எனக்கு கணக்கு தெரியுங்கடா. 10 வயசு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டான், ஒன்றும் தெரியாது, அம்மா அப்பாவுக்கு தெரியல, எனக்கு கணக்கு போட தெரியும்னு சொன்னான். 4 2 8, 4 2 எவ்வளோ 8ன்னு சொன்னேன். 8 8 64ன்னா ஒரு 5 கேட்டால் எதை கேட்டால் டக்கு டக்குன்னு சொல்கிறான் அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார் அவரு, 8 6 4 3 2 இன்ட்டு 4 3 7 9 இவரை முக்கி முக்கி பெருக்களை போட்டு இவர் எட்டு கிடைக்க காட்டுறதுக்கே கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ஆகுது. இது முடிச்சுட்டு இது எவ்வளோ கடைன்னா எழுதிங்க சாருங்கிறான். 4 3 2 5 1 3 மனப்பாடமாக சொல்கிறான். அது மாதிரி இந்த பக்கம் 8 எழுத்து 9 4 5 4 3 4 2 இன்ட்டு 7 8 5 4 3 2 பெருக்குன்னா பயங்கர நம்பர் வரும். அத்தனை நம்பரையும் இந்த பையன் கண்ணை மூடிட்டு ஒரு நூல் கையில் வச்சு சுற்றிட்டு சார் எழுதிங்க சாருங்கிறான். மொத்தத்தையும் மனப்பாடம் சொல்கிறான். இதை பார்த்து மிரண்டுட்டோம். அவன் தான் அன்னைக்கு கணித மேதை, பிறவி கணித மேதை. அந்த பையன் எங்கேயும் பிச்சை வந்து சூடு பிடிக்கிற கொண்டாந்து எங்கெல்லாம் கணக்கு போட்டு காட்ட சொன்னார். நாங்கள்லாம் மிரண்டோம் அந்த பையனை பார்த்து. அப்படி நிகழ்ச்சி வந்து திருவேங்கடசாமி நாயுடு நடத்தி காட்டினார். அப்புறம் வந்து சுற்றுலா போவோம். டூர் போகிறதுங்கிறது அந்த காலத்தில் ஒரு பழக்கம் ரொம்ப அந்த துவக்கான காலகட்டம். எங்கள் வீட்டில் காசு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. என் கூட படித்தவங்கெல்லாம் மெட்ராஸ் போயிட்டு, நான் மெட்ராஸ் போனேன், டூர் போனப்போ மெட்ராஸ் பீச் பார்த்தேன், அப்போ எல்ஐசி பில்டிங்கில் கட்டல, ஹைகோர்ட் பார்த்துட்டு வந்தேன், ஜெமினி கணேசன் வீடு பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு அழுகையாக வரும். அந்த மாதிரி சுற்றுலா போகும்போது கடைசியில் எங்கள் அம்மாட்ட அழுது தப்பு பிடிவாதம் பிடிச்சி ராமேஸ்வரம் டூர் 1956 ராமேஸ்வரம் டூரில் ஒரு பணம் கட்டி நான் போய் ராமேஸ்வரம் பாலமெல்லாம் அந்த காலத்திலே பார்த்து கொண்டு வந்தேன். அப்புறம் இந்த ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டி ஆண்டு விழா நடக்கும். விளையாட்டு போட்டிங்கன்னா எல்லா விளையாட்டுகளும் இருக்கும், பேச்சு போட்டி இருக்கும், பாட்டு போட்டி இருக்கும், நாடகம் போடுவாங்க. இப்படி எல்லாம் செய்யறது மட்டும் இல்லாமல் ஏசிசி என்சிசி காலையில் நாங்கள் வில்லேஜ் இருந்து எங்கள் ஊருக்கு காலையில் 7 மணிக்கு வந்துடணும். இந்த இராணுவ பயிற்சி மாதிரி ஏசிசி என்சிசி பயிற்சி வந்து இந்த கிரவுண்டில் தான் எங்களுக்கு எடுத்தாங்க. அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்தவர் திருவேங்கடசாமி நாயுடு. அதுக்கப்புறம் இன்னொரு வாத்தியார் ரத்தனவேலன் பேர், அவர் சொந்த ஊர் மாயவரம் போயிட்டு அவர் பொண்ணை வந்து ஒரு 25 வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன். ரத்தனவேல் வாத்தியார் ஹிஸ்டரி வாத்தியார். ஹிஸ்டரினா ஒரு சின்னதாக கொஞ்சம் ஷார்ப்பாக கேட்டு பாருங்க. கிழக்கிந்திய கம்பெனி இந்த நாட்டில் எப்போ கால் வச்சாங்க அப்படின்னு ஒரு முந்தின நாள் உட்கார்ந்து விடிய விடிய படித்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து காலையில் மனப்பாடமாக சொல்லுவார். கிழக்கிந்திய கம்பெனி கிபி 1600 துவக்கப்பட்டது. கிபி 1668 பம்பாயை பிடித்தார்கள். 1750 ராபர்ட் திருச்சியிலே கொடிபடுக்க விட்டான். 1755 பூலித்தேவனோடு மோதினார்கள். 1757 கல்கத்தாவில் பிளாசி யுத்தம். 1772 வேலுநாச்சியாரோடு மோதினார்கள். 1795 முத்துராமலிங்க சேதுபதியோடு மோதினாங்க. 1801 தீரன் சின்னமலையோடு மோதினாங்க. 1805 தீரன் சின்னமலை தூக்கில் போட்டாங்க. 1806 வேலூர் புரட்சி. 1856 சிப்பாய், 1857 சிப்பாய் கலகம். 1858 பிரிட்டிஷாருடைய நேரடி ஆட்சி. 1908 வஉசியை கைது பண்ணி கோயம்புத்தூர் சிலை செக்கலுக்கு போட்டாங்க. 1911 வாஞ்சிநாதன் ஆசிரியை சுட்டுவிட்டு தன் வாய்க்குடத்தை சுட்டு தற்கொலை செய்து கொண்டான். 1917 ஜாலியன் வாலாபாக், 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை, 379 பேர் செத்தாங்க. 1137 பேர் படுகாயமடைந்தார்கள். நாடு ரணகலப்பட்ட போது பாரதி எழுதினான், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசாயி பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ, எண்ணமெல்லாம் நெய்யாக என் உயிர்நுள் வளர்ந்த வண்ண விளக்கு இது வடிய திருவுளமோ, ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல் வந்த மாமணியை தோற்போமோ, தர்மமே வெல்லும் என் சான்றோர் சொல் பொய்யாமோ, கர்ம விளைவுகளாம் கண்டதெல்லாம் போதாதோ, மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் சக்கரையில் நோவதும் காண்களையோ, எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கியில் கண்ணற்ற செய்வோர் கலங்குவதும் காண்களையோ, என்று நடி இந்த சுதந்திர தாகம், என்று மடியங்கள் அடிமையின் மோகம், எந்த அன்னையை விலங்குகள் போகும் என்று எமது இன்னல் தீர்ந்து பொய்யாமல் பாரதி பாட்டு. இதையெல்லாம் அந்த வாத்தியாரு மனப்பாடமா சொல்லுவான். இதை கேட்டு மயங்க போய் தான் அப்புறம் மனப்பாடம் பண்ணுங்கிற ஆற்றல் வளர்த்து 10,000 பாட்டுக்கு கம்பராமாயணத்தை 1000 சுருக்கி 1100 100 பாடலை வழியாக என்கிட்ட கம்பராமாயணத்தை நான் வந்து 2 மணி 20 வருஷம் பேசியிருக்கேன். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு 81 வயசுல 2 வருஷத்துக்கு முன்னாடி 4 மணி நேரம் திருக்குறள் 100 திருக்குறள் 100 நிகழ்த்திருக்கேன். ஆமாம், மினிஸ்டர்லாம் வச்சுக்கிட்டு அவங்க நிகழ்ச்சியெல்லாம் புதுசாக வெளியிட்டாங்க. அன்பில் பொன்னியாமணி அவர்களும் தென்னரசு எல்லாம் வந்து தங்கம் தென்னரசு வந்திருந்தாங்க. திருக்குறள் வெளி அரசாங்கமே திருக்குறள் 50 புத்தகத்தை விலைக்கு வாங்கியிருக்கு. இந்த மாதிரி உரை நிகழ்த்தவர்களுக்கு இந்த ரத்னவேலு வாத்தியார் ஒரு காரணம். அப்புறம் அடுத்தது வந்து விஜயராவ் ஐயங்கார்னு ஒரு வாத்தியார், ஹிந்தி டீச்சராக இருந்தார். முதல் முதலாக நான் போட்டோ எடுக்கிற காலத்தில் முதல் முதலாக என்ன இப்படி வலது பக்க ப்ரொஃபைலில் பக்கவாட்டு தோட்டத்தில் என்னை பென்சிலில் ஒரு பேப்பரில் வரைஞ்சி காட்டி நான் சொர்க்கத்தில் வந்தேன். என் முகத்தில் அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு பென்சிலை வச்சுக்கிட்டு ப்ரொஃபைலில் வரைஞ்சி காட்டும் அப்படியே என்ன மாதிரி இருக்குது. இவன் பிரம்மா, இந்த ஆசிரியர் பிரம்மாண்டம் மிரண்டு போயிட்டேன். அவர் தான் பிற்காலத்தில் ஓவியநாதனுக்கு விதை போட்ட முதல் ஆசிரியர் விஜயராவையங்கார்.
அப்புறம் கலை ஒரு பக்கம், நம்ம சினிமா சும்மா இருக்குமா? இங்க நிறைய பேருக்கு தெரியாது. இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு 10-15 மைல் சுற்றளவில் பர்மனன்ட் தியேட்டர் இருந்தது சூலூர் தான். பர்மனன்ட் தியேட்டர், டெம்பரரி டென்ட் எல்லாம் கிடையாது. பர்மனன்ட் தியேட்டர் சூலூர் தான் இருந்துச்சு. அந்த தியேட்டருக்கு பேர் தெரியுமா? மணி தியேட்டர் இருந்தது. இப்போ என் மாதிரி சாலையில் உட்காந்துருப்பீங்க, மேலே வந்து ஸ்க்ரீனுக்கு மேலே மணி தியேட்டர் போட்டுருப்பாங்க, மணி டாக்கீஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மாற்றி சண்முகதேவின்னு மாற்றினாங்க. சண்முகதேவி வந்து அந்த தியேட்டர் ஓனருடைய பொண்ணு, என் கூட படிச்சது. இதே பள்ளிக்கூடத்தில் வந்து 6, 7, 8, 9, 10 படிச்சது. SR கற்பனுடைய மனைவி சண்முகதேவி அந்த அங்கே தான் படிச்சது. 1948 சந்திரலேகா படம் ரிலீஸ் ஆகுது. 1949 7 வயசு நான் முதன் முதல்ல பார்த்த படம் சண்முகதேவி தியேட்டரில் சந்திரலேகா. அதுக்கப்புறம் அதான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிற அவருக்கும் வழிகாட்டி, எங்களுக்கு வழி, தமிழுக்கு வழிகாட்டியான கலைஞருடைய பராசக்தி படமும் அங்கே தான் பார்த்தேன். மனோகரா படமும் அங்கே தான் பார்த்தேன். இல்ல ஜோதி படம் அங்கே தான் பார்த்தேன். சேரன் சிங்கட்டும் அங்கே தான் பார்த்தேன். இந்த படங்கள்லாம் பார்த்து பைத்தியம் முடிச்சிருவேன். அப்பவே வந்து இங்கே திராவிட கழகம் அமைப்பு இருந்தது. நெட்பு ஞாபகம் 1940, 45 திராவிட கழகம் பிரான்ச் வந்து இங்கே இருக்குது. அம்மாச தேவர்னு ஒருத்தர், அவர் பேரை மாற்றி அற்புதசாமி தேவர்னு பேரை மாற்றிக்கிட்டாரு. மாற்றிட்டு வள்ளுவர் படிப்பெல்லாம் வச்சிருந்தாரு. அவர் 2 பசங்க இருந்து, ஒருத்தர் சுந்தரம், இன்னொருத்தர் உத்தமராஜ் பேர். உத்தமராஜ் தான் என் கிளாஸ்மேட்டு. அவன் வந்து பராசக்தி மனோகரா டைலாக்கில் புஸ்தகம் 4 நாள் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து ஓசியில் கொடுப்பான். எங்கள் வீட்டில் காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த புஸ்தகத்தை வாங்கி பராசக்தி மனோகரா வசனத்தை இங்கே சொக்கப்பன் வீடு கிடையாது அந்த முனையில். அங்கிருந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு 2 மைல் போகிறதுக்குள்ள பராசக்தி கோர்ஸ் மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு மறுநாள் புஸ்தகம் கொடுத்துருவேன். அடுத்த நாள் ஒரு மனோகரா வாங்கிட்டு போவேன். ஒரே நான் மனப்பாடம் அன்னைக்கு எப்போ 53, 54 மனப்பாடம் பண்ணி இப்போ சொன்னால் மொத்தத்தையும் சொல்லிடுவேன். டைம் தாங்காது உங்களுக்கு. அந்த மனிதரை பிற்காலத்தை சந்தித்து அவருடைய வசனத்திலேயே பாசப்பறவைகள் பாடாத்தி என்னைக்கு 2 படங்களிலே கலைஞரோட வசனத்திலேயே நான் நடிக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அவர் சங்கத்தமிழ் புத்தகத்தையும் அந்த குரலோய் புத்தகத்தையும் பொன்ன சங்கர் பாய்மொழி பன்னாட வரைக்கும் எத்தனை புத்தகம் எழுதியிருக்காரு. SSLC fail ஆனவர், SSLC எழுத மாட்டேன்ட்டார், பிடிவாதம் எழுதாம வந்தவர். அப்படி மனிதர் சங்கத்தமிழ் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டை சொல்றேன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வேற ஒரு பாட்டை ஞாபகம் வச்சிருப்பாரு. இந்த பாட்டு என்ன பாட்டு சொன்னாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சங்கலுக்கு ஒரு பாட்டு வருது, மாட்டி உள்ள வர. நரம்பெழுந்துளறிய நிரம்பா மெந்தோள் முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் படையழிந்து மாறினன் என்று பலர் கூற மண்டமன் குடைந்தனன் ஆயின் உண்டவன் முறையில் திடுவன் யானென சினையை கொண்ட வாடோடு படுமணம் பெயரா செங்கலன் துழவோடு சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணும் ஈந்த ஞானிகள் பெயர்ந்தனாலே. என்ன பாட்டு ஐயா? தங்கம் தினசுனா இடையில விட்டா அப்ப டக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. நீங்க சொல்லணும் அது.
இது இந்த பாட்டை எழுதியவர், இதுதான் சுத்தமான tamil, சுத்தமான tamil இந்த மக்களை யாருக்குமே தெரியாது. நம்ம தான் ஆங்கிலத்துக்கு போயிட்டோமே. இந்த பேரு காக்கை பாடினையார் நச்சலையார்னு பேரு. இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்லணும்னா கேட்டுங்க. ஒரு வயசான கிழவி, 70 வயசு கிழவி வீட்டில் இருக்கா. யுத்தம் நடந்துட்டு இருக்குது. யுத்தத்துக்கு பையனை அனுப்பியிருக்கிறான். யுத்தத்துக்கு போய் 2 நாள் யுத்தம் நடக்குது. அங்கிருந்து ஒரு சேவகன் ஓடி வர்றான். அம்மா அம்மா உன் பையன் கோழையா முதுகுல வேல் வாங்கி செத்து போய் கிடக்குறான், போய் பாருன்னு சொன்னான். இல்லை இல்லை அப்படியெல்லாம் கோழையா பையன் செத்துக்க மாட்டான், இல்லை நீ வந்து போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னா, அப்படி முதுகுல வேல் வாங்கி கோழையா செத்துருந்தா அவன் பால் கொடுத்த மார்பை அறுத்தெறிஞ்சிடுவேன். இந்த கிழவி நேரம் புறப்பட்டு போறான். அங்கே போய் பார்த்தா நெஞ்சில் வேல் வாங்கி வீரனா செத்து கிடந்தான். அதை பார்த்து சந்தோஷப்பட்டால் அப்படிங்கிறது பாட்டுடைய அர்த்தம். யாருக்காவது தெரியுமா? என்னுடைய தலைவன் கலைஞர் அவர்கள் அதுக்கு ஒரு வசனம் எழுதியிருப்பார். SSLC fail ஆன மனுஷன் எழுதியிருப்பான். குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல் வாழ் வரிசையாய் அமைத்திருக்கும், வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் இரும். புலியன் கோயிலினே அழகல்ல புதுமையல்ல, கிளியும் மெய்சிலிருப்பும் கீழறங்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தை முறைப்படும் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலே சின்னத்தை சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியெண்ணம் இழுத்து போட்டாள் பெருநரை கிழவியொருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய்ய என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேள்வியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்திறந்தான், மனம் ஒடிந்து நின்றாள் தாய் கிழவி அக்கணமே. தாயம் அழுகையில் காய்களை விட்டுவதுண்டு கடமும் அதுதான், காயம் மார்பிலா முதுகிலா கலருவாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், விதையை வெடித்தனள், வாளை எடுத்தனள், முடுவருக்கு திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனா, முன்பொரு நாள் பாய்ந்து வந்த வீட்டுக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் சாகாதேன் கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா அடடா மானம் எங்கே குட்டி சூரக்கும் கீழாக விழுந்து விட்டான். இமய பலமில்லை வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பில்லை இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே முழக்கும். மாற்றாருக்கு மண்டியிட்டு வாழ்கின்ற மானமற்ற வம்சமானி ஏடா மரத்தம் குடியிலே மாடு தூவி விட்டாய், மார்பு கொடுத்தேன் மடிமேல் வளர்த்தேன், சிந்து கொடுத்து திமிருவான தோள்களங்கே தினவெடுக்கவில்லையா, அந்தோ பகைவர் வேலுக்கு வழி சொல்ல வளையத்து போலே என் வீர பாதுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் என்பது நெருங்கி ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறை கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்த வெள்ளம். பிணக்குயிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மகன் பிறந்த போது மனப்பந்தலிலும் மகிழ்ச்சி உண்டு, மகன் பிறந்த போது மகிழ்ச்சி உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் புரிந்தால் எதை கண்ட போது கவலையில் என் மகன் வீரனாய் இருந்தான் என்றால் அறுத்தறி இருந்தேன் அவன் குடித்த மார்பை அடடா கருத்தறிய போய் சொன்ன கனவு எங்கே, வாழெங்கே, அவன் நாக்கெங்கே எங்கே. இதுதான் அவரது டயலாக்.
அப்படி ஒரு மகத்தான மனிதர் எழுதி கொடுத்த தமிழ் தான் நாங்களாம் tamil படிச்சுக்கிட்டோம். அந்த பரம்பரையில் வந்து இதோ அன்பு பொய்யாமணி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி வந்து பெருமை சேர்க்க வந்திருக்கின்றார். மனப்பூர்வமாக இந்த சூர் மக்கள் சார்பிலே அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தனது நினைவுகளை.